கண்ணகி நகர் பத்தி நிறைய பிம்பங்கள் இருக்கும்போது நாங்க கண்ணகி நகர்னு எங்க பேரை கொடுத்து விளையாட ஆரம்பிச்சோம். எங்க ஊர் பேரை கொடுத்து. அது எல்லாமே எங்க கோச்சோட கான்பிடன்ஸ் தான். இது நாங்களாம் சின்ன பசங்க, எங்களுக்கு அந்த ஒரு பயத்தையே காமிக்காம வளர்த்தாங்க எங்க கோச். எங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமும் தெரியாது சார். ஃபுல் அந்த கடவுள் மேல பாரத்தை போட்டு எங்க வேலையை செய்யுங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையிலேயே கோச் மேல பாரத்தை போட்டு தான் நாங்க வேலை செஞ்சிருக்கோம். எல்லாரோட சப்போர்ட்டால தான் நிச்சயமா என்னால இந்த ஒரு இடத்தை அடைய முடிஞ்சது. அது ரொம்ப கஷ்டமா இருக்கும் சார். மட்ல வந்து நம்ம ஷூஸ் இல்லாம அந்த அந்த மண்ணுலயே விளையாடி பழகிருந்தோம். இப்ப அந்த நாங்க வந்து சிந்தட்டிக் மேட்ல தான் இருக்கோம். அது மேட் ஷூஸ் எல்லாம் போட்டு விளையாடும் போது அது கொஞ்சம் இங்க மண்ணுல விளையாடின பிராக்டிஸ் மேட்ல அப்ளை பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். எங்களுக்கு இதே மாதிரி எல்லாருமே ஊக்கப்படுத்தினாலே போதும் சார். கண்ணகி நகர் மக்களை ஒதுக்காம இருந்தாலே போதும். நாங்களாம் எல்லாருமே எல்லாராலையும் எல்லாருமே எல்லாமே முடியும் சார். அதனால நீங்க கண்ணகி நகர் இந்த ஆதார் கார்டை காட்டி தான் வேலைக்கு போனோம் அப்படின்றது எல்லாத்தையும் மாத்தி கண்ணகி நகரா வாங்க, அவங்களுக்கு எவ்வளவு திறமை இருக்கு அப்படின்னு எல்லாரையுமே நாங்க கொண்டு வர ட்ரை பண்றோம் சார். எல்லாருமே இங்க ஒவ்வொருத்தர்கிட்டயும் எல்லா திறமையும் இருக்கு சார். டிராயிங் பண்ணுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, சிலம்பம் பண்ணுவாங்க. சிலம்பம்ல எல்லாம் சின்ன பசங்க ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்கூல்ஸ்ல எல்லாம் அவ்வளவு டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. இது எல்லாமே இப்ப இந்த ஒரு வெற்றிக்கு அப்புறம் நான் நிறைய மாறும் நான் நினைக்கிறேன் சார்.